மௌனம் காத்து வரும் சினிமா பிரபலங்கள், சூர்யா போட்ட பதிவு அரசியல் அழுத்தம்தான் காரணமா? சமூக நீதி, சமத்துவம், ஜாதி அரசியல் ஆகியவற்றை பேசிய பலரும் தங்களை அறிவு ஜீவிகளாக நினைத்துக் கொண்டு பாஜக, அதிமுக கட்சிகளுக்கு எதிராக வேண்டும் என்றே விமர்சித்து தவறான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடும் சினிமா பிரபலங்கள் தற்போது நடக்கும் கள்ளக்குறிச்சி விசசாராய இறப்புக்கு கண்டனம் தெரிவிக்காமல் மௌனம் காத்து வருகின்றனர் என்று சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரவி வருகிறது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தனது எக்ஸ் தள பதிவில் கள்ளசாராயத்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மருத்துவமனையின் தூண்களிலும் சாலைகளிலும் கதறிக்கொண்டிருக்கும் காட்சிகள் கண்களை கலங்க வைக்கிறது. இவ்வளவு நடந்த பிறகும் திரைத்துறையை சேர்ந்தவர்களிடம் இருந்து ஒரு குரலும் வரவில்லை. நடிகர் விஜய் மட்டும் தனக்கு வாய்ப்பளித்து வளர்த்துவிட்ட தமிழர்களுக்கு இன்னல் வரும் நேரங்களில் துணை நிற்க வேண்டும் என உணர்ந்து குரல் கொடுத்துள்ளார். மீதமுள்ளவர்கள் யாரை கண்டு அஞ்சுகின்றனர்? ஏழை எளிய மக்கள் இருநூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குவதால் தான் நீங்கள் நூறு கோடி இருநூறு கோடி வரை சம்பளம் வாங்குகிறீர்கள். அந்த மக்களுக்கு இது போன்ற நேரங்களில் ஆதரவை கொடுக்க வேண்டிய சமூக பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் கட்டாயம் இருக்கிறது. மானத்தமிழன் மாண்டு போவதை வேடிக்கை பார்க்கும் திரைத்துறையை சார்ந்தவர்களை மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்று பதிவிட்டிருந்தார். இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரம் குறித்து நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய், நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி வி பிரகாஷ், இயக்குனர் ப ரஞ்சித் மற்றும் சூர்யா தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். வேறு எந்த ஒரு சினிமா பிரபலங்களும் குரல் கொடுக்கவோ கண்டனம் தெரிவிக்கவோ இல்லை. சமூக நீதி பேசும் நடிகர் சத்யராஜ், இயக்குனர் அமீர், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் மற்றும் பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் எங்கே போனார்கள்? மற்ற கட்சிகளுக்கு எதிராக கேள்வி எழுப்பும் இவர்கள் தமிழக அரசின் தவறுகளுக்கு ஏன் குரல் எழுப்ப அஞ்சப்படுகிறார்கள் என்று சமூக வலைதளங்களில் பல கேள்விகள் எழுந்துள்ளது. நடிகர் சூர்யா தனது எக்ஸ் தள பதிவில் வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழக மக்களை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேர பேச்சு பொருளாக மாறியுள்ளது என அறிக்கை வெளியிட்டிருந்தார். நடிகர் விஜய் எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்ட போது ஏன் நடிகர் சூர்யா எந்த குரலும் எழுப்பாமல் இருக்கிறார் என விமர்சனங்கள் எழுந்தது. அதன் பின் மறுநாளே சூர்யா இவ்வாறு பதிவு போட்டதும் தனது இமேஜ் டேமேஜ் ஆக கூடாது என்று இப்படி பதிவு செய்தாரா என கேள்விகள் எழுந்துள்ளது. உண்மையில் இந்த சினிமா பிரபலங்களுக்கு அரசியல் அழுத்தமா அல்லது திமுக அரசுக்கு துணை போவதற்காகவே மௌனம் காக்கிறார்களா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.